ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க மணி. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது EazyByte. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தர் அவங்க ஒர்க் பிளேஸில் எனக்கு என்ன ஸ்டாஃப்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லா கிளியராக தெரியும் சார், கேமரா பார்க்கறதுக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் எனக்கு 360 ரொட்டேஷன் ப்ளஸ் வந்து 2-வே ஆடியோவோட வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட ஃபியூச்சரில் நான் டிவிஆர் வாங்கினாலும் என்விஆர் வாங்கினாலும் அதை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் தமிழில் யாருமே இந்த வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம்னு நினைக்கிறேன். மேபி அதர் லாங்குவேஜில் போட்டிருக்கலாம். அப்படி என்ன கேமரா பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிபி ப்ளஸ் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து CPE81AR அப்படிங்கிற 8MP AI camera தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த கேமரா பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ரோபோட் கேமரா மாதிரி சின்னதாக தான் இருக்கும். இந்த கேமரா 8MP வரைக்கும் ரெசல்யூஷனில் வந்துடும். கிளாரிட்டி வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ஃபர்ஸ்ட் இதுல வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிடுறேன். இந்த கேமரா பார்த்தீங்கன்னா 8MP ரெசல்யூஷனில் வந்துடும். இதில் வந்து ஸ்மார்ட் மோஷன் டிடெக்ஷன் ஆப்ஷன் இருக்கு. இந்த கேமரா வந்து ஒய்ஃபை மூலமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும், லேண்ட் மூலமாகவும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். இல்லை ஃபியூச்சரில் வந்து எனக்கு வந்து ஒரு டிவிஆர்லையோ என்விஆர்லையோ கனெக்ட் பண்ணணும்னா கூட இந்த கேமரா வந்து ஆன் ஆஃப் மோட் ஆப்ஷன் இருக்குது. ஒரு ஐபி கேமராவாக நீங்கள் எந்த டிவிஆர்லையோ என்விஆர்லையோ ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த கேமரா வந்து நீங்கள் ஒரு லொக்கேஷன்லேருந்து இன்னொரு லொக்கேஷன் மாற்றுறது ரொம்பவே ஈஸி. எந்த ஒரு ஒயரிங் நீடுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் பிளக் அண்ட் ப்ளே மாதிரி தான் இந்த கேமரா. ஜஸ்ட் அடாப்டர் பிளக் பண்ணிட்டு நீங்கள் ப்ளே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த கேமரா ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இந்த கேமரா பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கனாலும், இதே மாதிரி கேமரா உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சோசியல் மீடியா பேஜ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. நியூ அப்டேட் எல்லாமே நம்ம சோசியல் மீடியா பேஜில் தான் அப்டேட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.